ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸ் இருக்கும். உங்களுக்கு டெய்லி நெ நெசசிட்டி இருக்கிற அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்கும். இதை தவிர நான் HERBAL PRODUCTS, SPIRITUAL PRODUCTS இருக்குது. எந்த பிரச்சனையும் கல பார்த்து பயந்து ஓடிடாதீங்க. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. நீங்கள் வந்து என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா அத்தனை பிரச்சனைக்கும் நான் அதில் தீர்வு போட்டிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். எந்த விதமான தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த பரிகாரங்களை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் பிரச்சனைகளுக்கு வந்து அதில் தீர்வு இருக்கும். அதை செஞ்சு பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப் இருக்குது, அது மாதிரி பண்ணிக்கலாமே தவிர எந்த விதமான தவறான முடிவுக்கும் நீங்கள் போயிடாதீங்க. ஓகேங்களா? நான் வந்து உங்களுக்கு யூடியூப் சேனல் மூலமாக ஒரு அம்மாவா சகோதரியை உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து நான் டிப்ஸு சொல்கிறேன். நீங்கள் அதெல்லாம் கேட்டு பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். எதை கண்டும் பயந்து ஓட வேண்டாம்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேலை உழைச்சிட்டே இருப்பாங்க, வருமானமே சரியா இருக்காது, வியாபாரம் சரியா இருக்காது, வருமானம் சரியா இருக்காது, என்ன பண்றதுன்னே தெரியாது அவங்களுக்கு. அந்த வருமானத்தை பெருக்கிறதுக்கு என்ன பண்றது? கடன் ஜாஸ்தியா இருக்கும், வருமானத்தை எப்படி பெருக்குவீங்க? அதுக்கு நீங்க என்ன பண்ணுங்கன்னா ரெண்டு கிராம்பை வந்து கற்பூரத்துல வச்சு டெய்லி எரிச்சிட்டு வாங்க. நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து புது வருமானம் வர்றதுக்கான வழி பிறக்கும், நல்ல வழி பிறக்கும். இந்த இது வந்து நல்லா வந்து நிறைய பேர் என்கிட்ட வந்து நார்மலாக கேட்டவங்களுக்கே நான் நிறைய இந்த பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். இதை இப்போ வீடியோவாக போடுறேன். ரெண்டு கிராம்பு ஒரு கற்பூரத்தில் வச்சு எரிச்சிட்டு நீங்கள் வந்து நல்லா ப்ரேயர் பண்ணிக்கணும். ப்ரேயர் பண்ணும்பொழுது என்ன ஆகும்னாக்கா இருபத்தி ஒரு நாள் பண்ணுங்க. இருபத்தொரு நாளுங்கிறது வந்து ஒரு நல்ல கணக்கு அது. ஆனால் ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியும். உங்களுடைய வருமானம் வந்து வேற வழியில வந்து உங்களுக்கு சிந்தனை போகும். இன்னும் வருமானத்தை எப்படி பெருக்கலாங்கிற வழியெல்லாம் அது காமிக்கும். நல்ல வழியெல்லாம் காமிக்கும் பொழுது நீங்க அது மூலமா இது பண்ணிக்கலாம், ஏர்ன் பண்ணலாம், இன்னும் நிறைய ஏர்ன் பண்ணலாம். இது பண்ணி பாருங்க.
சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ண மாதிரியும் இருக்கும், பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்கும். உங்களுக்கே வந்து அந்த பிரச்சனைகள் வரும்பொழுது டக்குன்னு நீங்கள் என் சேனலை பார்த்து நீங்கள் அந்த பிரச்சனையை வந்து தீர்த்துக்கலாம். அந்த சின்ன பரிகாரத்தை பண்ணி எல்லாம் அஞ்சு ரூபா பத்து ரூபா பரிகாரம் தான். இதுக்கு மேலே வந்து என்கிட்ட ஆன்மீக பொருட்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு தேவை இருந்ததுன்னா அப்போ நான் வந்து அந்த ஆன்மீக பொருட்களை உங்கள் ராசி நட்சத்திரம்லாம் கேட்டு கொடுக்குறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.